Hello friends, welcome to GS Academy. இன்றைக்கி நம்ம AVODHA work from home opportunity பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா டெலிகாலிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டுருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட், வாரத்துக்கு 6 நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா தமிழில் கண்டிப்பாக பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் +2 எனி டிகிரி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு வாய்ஸ் ப்ராசஸ் தான், கஸ்டமர் சர்வீஸ் ரிலேட்டட் ப்ராசஸ் தான். நாம் இந்த கம்பெனியோடைய கோர்ஸை பற்றி நம்ம பேசுவோம். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய கோர்சஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த கோர்ஸ் ரிலேட்டடாக ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நம்ம பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி ஜாயின் பண்ண வைக்கணும். அதான் இந்த ஜாபுடைய நேச்சரு. சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 15,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம நிறைய கஸ்டமர்ஸை வந்து அங்கே கன்வின்ஸ் பண்ணுறோம் அப்படின்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்சென்டிவும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதான் ஆக்சுவல் ஜாப் நேச்சர். இது பேசிக்காக ஒரு கூகுள் ஃபார்ம் கொடுத்துருக்குறாங்க. அதில் வெரி பேசிக் இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் கேட்டிருக்கிறாங்க. உங்களுடைய நேமு, உங்களுடைய ஃபோன் நம்பரு, உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்கிறாங்க. 10த்தா 12த்தா யூஜியா பிஜியான்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. Which of the following language, எதில் நீங்கள் ஃப்ளூயண்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ தமிழ் அப்படின்னு செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. இந்த அப்ளை பண்ணுற லிங்க், கூகுள் ஃபார்ம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்குறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.